எங்கள் ஹெச்சிசி கிளப்லேருந்து நாங்கள் அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் கேம்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி இந்த நைன்டிஸ் கிட்ஸ் கேம்ஸ்லாம் விளையாடிட்டு இருக்கோம். அதாவது எக்ஸாம்பிளுக்கு இந்த தட்டாங்கல், பம்பரம், அப்புறம் தாயம், பச்சை குதிரை, அந்த மாதிரி நிறையா கேம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அஹ், ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் இதெல்லாம் வந்துட்டு இந்த வில்லேஜ் சைடு இப்படி தான் விளாடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் ரொம்ப மறந்து போயிட்டாங்க அந்த இதெல்லாம். இப்போ திருப்பி நாங்கள் அதை வந்து கொண்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக, எப்போ பார்த்தாலும் வீடியோ கேம்ஸ்லேயே அடிக்ட் ஆகாமல் இந்த மாதிரியும் கொஞ்சம் விளாடணும் அப்படின்றதுக்காக நாங்கள் திருப்பி யோ- எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கோம், காம்படிஷன் மாதிரி அரேஞ்ச் பண்ணி. இதே மாதிரி நிறையா இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி பண்ணால் எல்லாமே நல்லா இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு மொபைல் ஃபோன்ஸ்க்கோ இல்லை வீடியோ கேம்ஸ்க்கோ அடிக்ட் ஆகாமல் இருக்க மாதிரியும் நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் என்ன மாதிரியான கேம்ஸ் ஆடினீங்க அந்த கல் பிடிக்கிறது?
நாங்கள் வந்து தட்டாங்கல் விளாண்டோம். இதை வந்துட்டு கூழாங்கல்னு கூட சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு கல் ஒரே மாதிரி எடுத்துட்டு அதை வந்து தூக்கி போட்டு பிடிக்கிற மாதிரி ஒரு கேம் இது. கான்சன்ட்ரேஷன் பவர் இதில் வந்துட்டு குறிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி உங்கள் மைண்ட் கண்ட்ரோல் பவரும் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும்.
Thank you.
Thank you.
என்னோட பேர் முனைவர் மு ஜெயசித்ரா. நான் எங்கள் உடற்கல்வித்துறை இயக்குனராக பணிபுரிகிறேன் சார்.
இப்போ இந்த கேம்ஸ் பற்றி.
இது வந்து பாரம்பரிய விளையாட்டு திருவிழாவாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் மேடம் சேர்பர்சன் நந்தினி மேடம் வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரியான குழு விளையாட்டுக்களை நிறைய என்கரேஜ் பண்ணி நிறைய பழைய அழிஞ்சு போன பாரம்பரிய விளையாட்டுக்களை வந்து ஊக்குவிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு ஜ கேஜெட்ஸ்லேயே மூழ்கி இருக்காங்க சார். எப்போவுமே phone games, screen games, laptop, அப்புறம் விட்டா ரீல்ஸு, இந்த மாதிரியான சோஷியல் மீடியாவில் தான் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் அவங்களுக்கு ஈடுபடுத்திக்கிறாங்க. அவங்களுக்கு இதனால் கண்களில் நிறைய சைட் கான்சன்ட்ரேஷன் பவர், இதெல்லாம் இப்போ ஸ்டடீஸுமே பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் டெவலப் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் இந்த மாதிரியான விளையாட்டுகளில் விளையாடும் பொழுது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பாரம்பரிய விளையாட்டுகள் எல்லாமே குறிப்பாக நம்மளுடைய ஞாபக சக்தியை டெவலப் பண்ணுற வகைகளில் தான் இருக்கும். கோழி குண்டாகட்டும், இல்லை பல்லாங்குழி ஆகட்டும், ஞாபக சக்தி, கணக்கு போடுறது, அதே மாதிரி வெற்றி தோல்விகளை சரி பாவி சரி சரிவிதமாக நம்ம எப்படி பாவிக்கணும், அது போக ஸ்ட்ரெஸ் பஸ்டர் சார். ஏன்னா இந்த மாதிரியான விளையாட்டுகள் இப்போ கோலி குண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எப்படி விளையாடணுன்னே தெரியல, இதில் விளையாட முடியுமானெல்லாம் கேட்டாங்க. எல்லாருக்கும் தாயம் என்ன தெரிஞ்சிருக்கே ஒழிய இந்த பல்லாங்குழி பல்லாங்குழிலாம் சுத்தமாக தெரியல சார். அப்புறம் நாங்கள் இன்றைக்கெல்லாம் சொல்லி கொடுத்தோம். அவங்க ஒரு மணி நேரம் சார், கிட்டத்தட்ட முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸ் விளையாண்டாங்க. முழுக்க முழுக்க ஃபோனை மறந்துட்டாங்க. அவங்க ஃபோனை மறந்து இந்த உலகத்தை மறந்து ஒரு பேபி சின்ன குழந்தைங்களா மாதிரி அவங்க எல்லாரும் விளையாண்டதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார். நாங்கள் யோசிச்சோம், இந்த பாரம்பரிய விளையாட்டுக்கள் வந்து இந்த பிள்ளைங்க குழந்தைங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஆர்வமாக விளையாடுவாங்களா, அவங்களுக்கு இது பிடிக்குமா, இது இன்ட்ரெஸ்டாக பண்ணுவாங்களான்னு நினச்சி கொஞ்சம் சந்தேகத்தோடு தான் இது ஆரம்பித்தோம். ஆனால் இவங்க முழுக்க முழுக்க ரொம்ப சந்தோஷமாக முழு அர்ப்பணிப்போட மொபைலை மறந்து விளையாண்டு ஒவ்வொருத்தரோட ஸ்டூடெண்ட்ஸோட முகத்துலேயும் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியை நாங்கள் பார்க்குறோம் சார்.